Sargam 61 சுனச்சேபன் கதை. மகாத்மாவும் புருஷோத்தமருமான விஸ்வாமித்திரர் வேள்விக்காக வந்திருந்த முனிவர்கள் எல்லோரும் திரும்பிச் சென்று விட்டதும் அந்த ஆசிரமத்தை சேர்ந்த முனிவர்களை பார்த்து இவ்வாறு கூறினார். தெற்கு திசைக்கு வந்த நமக்கு மிகப்பெரிய இடையூறு திரிசங்கு உருவத்தில் நேர்ந்து விட்டது. எனவே வேறு இடத்திற்கு போய் அந்த இடத்தில் தவத்தை தொடங்குவோம். மகாத்மாக்களே, மேற்கு திசையில் உள்ள விசாலா என்னும் புண்ணிய நதியின் கரையில் சுகமாக தொந்தரவு இல்லாமல் தவம் செய்வோம். அந்த தப்போவனம் உத்தமமான இடம். இவ்வாறு சொல்லிவிட்டு மகா தேஜஸ்வியான மாமுனிவர் எல்லோருடனும் புறப்பட்டு சென்று புஷ்கர புண்ணிய கரையில் கிழங்கு பழங்களை மட்டும் உணவாக உண்டு கடுமையான யாராலும் செய்ய முடியாத பெருந்தவத்தை செய்தார். இதே சமயத்தில் அம்பரீஷன் என்ற பெயர் பெற்ற அயோத்தி மன்னன் யாகம் செய்ய முற்பட்டான். யாகம் நடந்து கொண்டிருக்கும் போது யாக பசுவை இந்திரன் கவர்ந்து சென்று விட்டான். யாக பசு காணாமல் போனதும் வேள்வி நடத்தும் வேதியர்கள் அரசனிடம் இவ்வாறு சொன்னார்கள். அரசனே, பசுவை யாரோ அபகரித்து சென்று விட்டார்கள். தகுந்த பாதுகாப்பு இல்லாததால் யாக பசு காணாமல் போய்விட்டது. தருமத்தால் காக்கப்படாத அரசனை பாவங்கள் நாசம் செய்துவிடும். மன்னன் அறம் என்ற கவச்சத்தால் தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்றபடி பெரிய அளவில் பிராயச்சித்தம் செய்யப்பட வேண்டும். ஆண்களில் சிறந்தவனே, இந்த வேள்வி சடங்கு நடந்து முடிவதற்குள் யாக பசுவையோ அல்லது அதற்கு பதிலாக ஒரு மனிதனையோ கொண்டு வா. புருஷோத்தமனான ராமனே, குருமார்களுடைய சொற்களை கேட்ட மன்னன் ஆயிரக்கணக்கான பசுக்களை கொடுத்து அதற்கு ஈடாக வாங்கக்கூடிய ஒரு மனித பசுவை தேடித்திருந்தான். பற்பல தேசங்களிலும் நாட்டுப்புறங்களிலும் பட்டணம், காடு, புனிதமான ஆசிரமங்களிலும் அந்த அரசன் விசாரித்துக் கொண்டு தேடினான். ரகுநந்தனா, குழந்தாய், பிரிகுதுந்தம் என்ற மலைப்பகுதியில் மனைவி மக்களுடன் சுகமாக வசித்துக் கொண்டிருந்த ரிஷிகர் என்ற முனிவரை கண்டான். மகா தேஜஸ்வியும் பேரொளி வீசுபவனும் ராஜ ரிஷியுமான அவன் பிரம்ம ரிஷிக்கு சிரம் தாழ்த்தி வணங்கி மனம் குளிரச் செய்து இவ்வாறு கூறினான். ரிஷிகரை பலவாறாக எல்லா துறைகளிலும் நலன் விசாரணை செய்துவிட்டு அவரிடம் சொன்னான். லட்சம் பசுக்களை பெற்றுக்கொண்டு ஒரு பிள்ளையை யாக பசுவாக எனக்கு விற்று விடுவீர்களே ஆனால் நான் விருப்பம் நிறைவேறியவன் ஆனேன். பார்க்கவரே, எல்லா நாடுகளிலும் சுற்றித் திரிந்து பார்த்து விட்டேன். யாக பசு கிடைக்கவில்லை. எனக்கு தங்களுடைய புதல்வர்களில் ஒருவனை விலைக்கு கொடுக்க மனம் இறங்க வேண்டும். இதை கேட்ட மகா தேஜஸ்வியான ரிஷிகர் பதில் சொன்னார். மக்கள் கோமானே, என் மூத்த புதல்வனை எக்காரணத்தை கொண்டும் நான் விற்க மாட்டேன். விசால மனம் படைத்த புதல்வர்களின் தாயார் ரிஷிகர் சொன்னதை கேட்டாள். தவசியான அவள் புருஷோத்தமனான அம்பரீஷனை பார்த்து சொன்னாள். பிருகுகுல தோன்றலாகிய என் பர்த்தா மூத்த குமாரனை விற்க முடியாது என்று சொல்லிவிட்டார். கடைசி மைந்தனான சுனகன் எனக்கு மிகவும் பிரியமானவன் என்பதை அறிந்து கொள் மன்னனே. அதனால் கடைசி புதல்வனை ஒரு காலும் உனக்கு கொடுக்க மாட்டேன்.
மனிதருள் மாணிக்கமே, பெரும்பாலும் புதல்வர்களில் மூத்தவர்கள் தந்தைகளுக்கு செல்லமாகவும் கடைசி மகன்கள் தாயார்களுக்கு வேண்டப்பட்டவர்களாகவும் இருப்பார்கள் என்பது விதி. எனவே என்னுடைய கடைசி மைந்தனை நான் காப்பாற்றுவேன். ராமா, முனிவரும் முனிபத்தினியும் இவ்வாறு சொன்னவுடன் நடுப்பிள்ளையான சுனச்சேபன் தானே முன்வந்து கூறினான். தந்தை, மூத்தவன் விற்கப்படக்கூடியவன் அல்லன் என்றார். தாயார் கடைசி மைந்தனை விற்க மறுத்துவிட்டாள். ஆதலால் மன்னனே, நடு மைந்தன் விற்க தகுந்தவன் என்று கருதுகிறேன். நடு பிள்ளையான என்னை அழைத்து கொண்டு போங்கள். ராமா, பிரம்மவாதினிகளான அவர்கள் பேச்சை கேட்டு முடிவில் ஏராளமான பொற்காசுகளையும் ரத்ன குவியல்களையும் லட்சம் பசுக்களையும் கொடுத்து மன்னன் அம்பரீஷன் சுனச்சேபனை பெற்றுக்கொண்டு மிகவும் திருப்தியுடன் திரும்பிச் சென்றான். புகழ்பெற்ற ராஜரிஷியான அம்பரீஷன் சுனச்சேபனை உடனே ரதத்தில் ஏற்றிக்கொண்டு சென்று விட்டான். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 61வது சர்க்கம் முற்றிற்று.